ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து வித்தியாசமான ரெசிபியான கல்கண்டு வடை எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஒரு இனிப்பு வடை தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது கல்கண்டு வடை. பொதுவாகவே வந்து உங்களுக்கு வெல்லம், வெள்ளை சர்க்கரை இதை வச்சு தான் அந்த இனிப்பு வடை செய்வாங்க. நாங்கள் இன்றைக்கி கல்கண்டு வச்சு ஒரு இனிப்பு வடை செய்கிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு நீங்கள் வந்து ஒரு கப் போல் உளுந்தப்பருப்பு எடுத்துக்கோங்க, கால் கப் போல் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா கழுவி 1லேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கல்கண்டு வந்து ஒரு 3/4 கப் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் வந்து உளுந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே நீங்கள் எல்லா மெஷர்மெண்ட்ஸும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறின பிறகு நீங்கள் அதை வந்து தண்ணி போக இருத்து எடுத்துட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பல்ஸில் அரைச்சா போதும். இப்போ வந்து நம்ம பல்ஸில் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக தான் இருக்கும், கொரகொரப்பாக இருக்கும். அதை வந்து ஸ்பூனால் லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த பொடிச்ச கல்கண்டை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த கல்கண்டில் இருக்க ஈரத்தன்மையே போதும் இது வந்து அரைக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு அது வந்து அரைச்சிருச்சு. நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா பதம் வந்து மாறிடும். அதனால் இதே மாதிரியே நீங்கள் கரெக்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வடை எப்படி தட்டுறோன்னு பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியை கையில் தொட்டுட்டு கொஞ்சோண்டு மாவை எடுத்து இப்போ வந்து இதை ஈர துணியில் நம்ம வந்து வச்சு தட்டுறோம். தட்டிட்டு நடுவில் வந்து ஒரு குழி போட்டுக்கோங்க. இந்த ஈர துணியை வந்து ஒரு பேசினை கவுத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே போட்டிருக்கோம். இந்த மாதிரி தட்டினோம் அப்படின்னா உங்களுக்கு வடை வந்து நல்லா ஷேப்போடு வரும், ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த துணி ஈரமாக இருக்கிறனால உங்களுக்கு வடை ஈஸியாக வந்துடும் கையில். இப்போ எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் வடையை போட்டுடலாம். போட்ட பிறகு ஸ்லோ பண்ணிக்கோங்க தீயை. மிதமான தீயில தான் வந்து வடை வேகணும். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லா வடையும் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஷேப் நல்லா வரும் பாருங்கள். எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வைக்காமல் ஹைலியே வச்சோம் அப்படின்னா இதில் இனிப்பு சேர்த்துருக்கனால வடை வந்து சீக்கிரம் கருத்துரும். அப்புறம் உள்ளே வேகாமல் வெளியில் மட்டும் உங்களுக்கு வந்து கருத்து போய் வரும். அதனால் மிதமான தீயில நல்லா செவக்க வேக விட்டு நீங்கள் வந்து எடுக்கலாம். பாருங்கள், இந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இது வந்திருக்கு. இந்த வடை பார்த்தீங்கன்னா மற்ற வடை மாதிரி இல்லாமல் இந்த உளுந்த வடை வந்து அப்படியே ஸ்டிஃபாக கிறிஸ்பியாக உங்களுக்கு ரொம்ப நேரம் இருக்கும். நம்ம இதை வெளியிலேயே வச்சுக்கலாம், அடுத்த நாள் கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.